வணக்கம் உறவுகளே. பாம்பு என்றால் படையும் நடுங்கும். பாருங்கள் இந்த பெண்ணினுடைய தைரியமான செயலை. பாம்பை ஒரு கையால் பிடித்து கொண்டு அந்த பாம்பை என்ன செய்ய போகிறார் பாருங்கள். பாம்பு என்றால் நீங்கள் நினைக்குமா போல் சாதாரண பாம்பு அல்ல, ராஜ நாகம். இலங்கையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் பாருங்கள். துணிச்சலாக அந்த பாம்பை பிடித்து வைத்திருக்கின்றார். அந்த பாம்பை என்ன செய்ய போகிறார் என்றால் ஒரு போத்தலுக்குள் அடைத்து வைக்கப் போகின்றார். பாருங்கள், ராஜநாகம் பாம்பை ஒரு கையால் சும்மா சாதாரணமாக சர்வ சாதாரணமாக பிடித்து வைத்திருக்கின்றார். இந்த ஒற்றை கையில் இந்த போத்தலுக்குள் அந்த பாம்பை அடைக்கப் போகிறார். பாருங்கள், இந்த மாதிரி அந்த பாம்பு அந்த போத்தலுக்குள் செல்கிறது. நீங்கள் யோசிக்கலாம், இது என்ன மாதிரி சாதாரணமாக இதை பார்க்கின்ற பொழுதே எவ்வளவு பயமாக இருக்கிறது. ஆனால் எந்த விதமான பயமும் இல்லாமல் சர்வ சாதாரணமாக ராஜநாக பாம்பை ஒரு போத்தலில் இந்த பெண் அடைக்கிறார். அதுவும் ஒரு பெண்ணாக தைரியமாக இதை செய்கிறார் என்றால் நிச்சயமாக துணிச்சல் வேண்டும் இல்லையா? இது அவருக்கு பழக்கப்பட்ட விடயம் போல் தான் எனக்கு தெரிகிறது. நீங்களும் உங்கள் கருத்தை கூறுங்கள். இது உண்மையாகவே பழக்கப்பட்ட பாம்பு பிடிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்குமா என்றுதான் நானும் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.